வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு ஒடிசா அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை ஆகஸ்ட் 28ஆம் தேதி தரையேறி 29ஆம் தேதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உள்மாநிலங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தானை நோக்கி பயணிக்கும் என்பதால் ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, மேலும் உத்தரப்பிரதேசம், மேலும் மகாராஷ்டிரா, கோவா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாநிலங்களில் இடியோடு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராஜஸ்தான், பஞ்சாப், மேலும் பாகிஸ்தானை இணைக்கும் விதமாக ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டது. இமயமலை ஒட்டியுள்ள இடங்களிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் வட மாநிலங்கள் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை நேரங்களில் வடக்கு உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை 9 மணி வரை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் காலை 9 மணி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று 9 மணிக்கு பிறகு மழை விலகி இன்று தமிழகத்தில் மதியத்துக்கு பிறகு வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று முதல் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை இன்று ஆகஸ்ட் 27, 28, 29ஆம் தேதி வரை சற்று தீவிரமடைந்திருந்தாலும் 30ஆம் தேதி முதல் படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் சற்று முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென்காசி, புளியங்குடி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு சற்று கிழக்கே முன்னேறி வந்து சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன்கோவில் வரை எட்டி பிடித்து சாரல் தூறல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகும். திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை, விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் அல்லது தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்கள், இருக்கன்குடி சுற்று வட்டாரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரித்து காணப்படும். மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தேனி, போடி நாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறைக்கு இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டைக்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு இன்று காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரியை பொறுத்தவரை இன்று மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை திருச்சி மாவட்டத்தில் இன்று தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை இன்று காற்று மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களில் இன்று நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து கணவாய் பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் 28ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் நாளை டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவில் நுழையும் காற்று சற்று டெல்டா மாவட்டங்களில் உள் நுழையும் என்பதால் சற்று டெல்டா மாவட்டங்கள் குறைவாகவும், அதற்கு வடக்குள்ள பகுதி பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழையாகும். அதே வேளையில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 28ஆம் தேதி, நாளை மறுநாள் ஆகஸ்ட் 29ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தோன்ற வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழையும் சற்று சீராக தொடரும் என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் தீவிரம் குறைந்து ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 30ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, வட மாவட்டங்கள் ஆங்காங்கே அங்கே பெரும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். ஆகஸ்ட் 30ஆம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1, 2 தேதியில் தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மழைப்பொழிவு, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காணப்படும். தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். நிகழ்வு சற்று மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் தாண்டி நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து காணப்படும். அதே வேளையில் செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவானாலும் வடகிழக்கு வங்கக்கடலுக்கு செப்டம்பர் 31ஆம் தேதியே ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மன்னிக்கணும், ஆகஸ்ட் 31ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. செப்டம்பர் 1, 2 தேதிகளிலே அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் செப்டம்பர் 4ஆம் தேதி மீண்டும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 4, 5, 6, 7, 8ஆம் தேதி வரை சற்று தீவிரமடைந்து மீண்டும் கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று தீவிரமடைந்து அந்த நிகழ்வும் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் 4ஆம் தேதி தீவிரமடையும். அதே வேளையில் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தொடர்ந்து வடக்கு உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி மட்டுமே காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழையும் சற்று சீராக தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு செப்டம்பர் 4, 5, 6, 7, 8 தேதிகளில் ஒரு பரவலாகவே தென்மேற்கு பருவமழை சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. நாம் ஏற்கனவே செப்டம்பர் 4ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பரவலாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் வங்கக்கடலுக்கு சீக்கிரமாகவே வேகமாக ஒரு நிகழ்வு வந்து முன்னேறி வந்து ஒரு தீவிரமாக நிலை கொண்டு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வடக்கு உள் மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் 8ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதாவது வடகிழக்கு வங்கக்கடலில் நிலை ஒன்றிருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணித்த பிறகு படிப்படியாக தமிழகத்தில் செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று கணவாய் பகுதிகளில் அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது கணவாய் பகுதியை பொறுத்தவரை. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் இந்த இடங்களெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும்போது காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு தரையேறிய பிறகு சற்று காற்றின் வேகம் குறைந்தாலும் மீண்டும் செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் வங்கக்கடலில் நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் நாளை முதல் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.